திருப்பதியை விட்டு கொடுத்து தான் திருத்தணியை மீட்டெடுத்தோம். மொழிவாரி மாகாணங்களாக பிரிக்கப்பட்ட பிறகு இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல். பிரதமருடைய புகைப்படமோ இல்லை பாரதிய ஜனதா கட்சியுடைய ஏன் அவரை அழைத்து வராங்க? இதை வாக்குகளாக கன்வெர்ட் பண்றதுன்றது தான் இந்த இரண்டு பேரிடம் இருக்கக்கூடிய இந்த தெலுங்கர் வாக்குகளை கன் ஆந்திராவில் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தர், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒன்பது அமைச்சர்கள், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் என்ற ஒரே காரணத்துக்காக தான் அவர் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவருடைய சாதி மதம் உட்பிரிவு வரைக்கும் பார்த்து. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சென்னையில் இன்னைக்கு ஆந்திர துணை முதலமைச்சர் Pawan Kalyan தலைமையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு கருத்தரங்கம் திருவான்மியூரில் நடக்குது. இது பாரதிய ஜனதா கட்சியோடைய கொள்கைகளில் ஒன்று, லட்சியங்களில் ஒன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது ஈஸியாக கடந்து போகலாம். ஆனால் பவன் கல்யாணை, ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணை அழைத்து வந்து இந்த கூட்டத்தில் பேச வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒட்டுமொத்தமாக தெலுங்கர்கள் வாக்குகளை குறிவைத்து காய் நகர்த்துகிறதா பாஜக. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஒருங்கிணைந்த தமிழ்நாட்டில் தான் ஆந்திர பிரதேசம் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சுதந்திரத்துக்கு பிறகு மொழிவாரி மாகாணமாக பிரிக்கப்படும் போது மெட்ராஸ் எங்களுக்கு வேணும், தலைநகர் சென்னை எங்களுக்கு வேணும்ன்ட்டு பெரும் போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்டது. பொட்டி ஸ்ரீராமுலு ஆந்திராக்காக உயிர் நீத்தவர் இல்லையா, அவர் முதற்கொண்டு பல்வேறு தரப்பினர் வந்துட்டு மெட்ராஸ் மனதே அப்படின்ற ஒரு முழக்கத்தெல்லாம் முன் வச்சாங்க. ஆனால் தமிழ்நாட்டை காக்க நினைத்த முக்கியமான தலைவர்கள்லாம் மெட்ராஸை விட்டு கொடுக்காதனால சென்னை இப்போ நம்முடைய தமிழ்நாட்டின் தலைநகராக நீடிச்சிருக்கு. அதே போல் திருப்பதியை விட்டு கொடுத்து தான் திருத்தணியை மீட்டெடுத்தோம் அப்படின்ற மாதிரியான இந்த எல்லை போராட்ட வரலாறுலாம் தமிழ்நாட்டில் ரொம்பவே இருக்குது. அந்த வகையில் தெலுங்கர்களையும் தமிழர்களையும் ஆந்திராவையும் தமிழ்நாட்டையும் ஒரு எல்லைக்கு மேலே பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு இரண்டரை கலந்ததை தான் தமிழ்நாட்டுடைய வரலாறு. இன்னும் சொல்லப்போனால் சென்னை மாநகரத்துடைய இந்த தலைநகர் சென்னை இருக்கு இல்லையா, இது சென்னை கேசவ பெருமாள் அப்படின்ற மாதிரியான ஒரு தெய்வத்திலிருந்து பேர்லேருந்து மருவி வந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த தெய்வம் வந்துட்டு ஆந்திர பிரதேசத்தை தலைநகராக கொண்ட இடத்துலேருந்து உருவானது அப்படின்ற மாதிரி பல்வேறு காலகட்டத்திலாம் சேர்ந்தது. மொழிவாரி மாகாணங்களாக பிரிக்கப்பட்ட பிறகு இன்னைக்கு இருக்கிற நிலைமை வச்சு நாம் பேசுகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மீட்டிங் சென்னையில் நடக்குது. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இது நடத்தப்படுது. ஆனால் நேரடியாக பிரதமருடைய புகைப்படமோ இல்லை பாரதிய ஜனதா கட்சியுடைய அடையாளங்களோ ஏதும் இல்லாமல் ஒரு கருத்தரங்கு பாணியில் நடத்துகிறாங்க. இந்த கருத்தரங்கில் வந்துட்டு ஆந்திர துணை முதலமைச்சர் Pawan Kalyan கலந்துக்கிறார். ஏன் அவரை அழைத்து வராங்க அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கு இல்லையா? அதாவது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது லட்சம் தெலுங்கர்கள், அதாவது தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் வந்துட்டு வசிக்கிறாங்க அப்படின்றது ஒரு கணக்கு. குறைந்தபட்சம் இந்த கணக்கு இருக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே நாற்பத்தைந்து லட்சம் பேர் கணக்கெடுப்பில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வாக்கில் இப்போ அந்த தொகை கண்டிப்பாக எழுபது லட்சமாக இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரியில் தான் அதிகப்படியான தெலுங்குகள் வசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கோவை, தேனி, திருவள்ளூர், திருப்பூர், நாமக்கல், சென்னை இப்படியான மாவட்டங்களில் நிறைய தெலுங்கு தெலுங்கர்கள் வசிச்சுட்டு இருக்காங்க. அது தவறு ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த எழுபது லட்சம் வாக்குகள் இருக்கு இல்லையா, எழுபது லட்சம்ன்ற number it's a very big number. இதை வாக்குகளாக கன்வெர்ட் பண்ணுறதுன்றது தான் அரசியல் கட்சிகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சவால். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தெலுங்கர் வாக்குகள் அப்படின்றது பெரும்பாலும் பெரும்பாலும் திமுகவுக்கு தான் காலங்காலமாக போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக அதிமுக. இந்த இரண்டு பேரிடம் இருக்கக்கூடிய இந்த தெலுங்கர் வாக்குகளை கன்சால்டேட் பண்ணுறதுக்காக ஒரு முயற்சி பாஜக தரப்பில் முன்னெடுக்குது. அதனால தான் ஆந்திராவில் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தரை, தெலுங்கை தாய்மொழியாக இருக்கக்கூடிய ஒருத்தரை, பாரதிய ஜனதா சிந்தனையோடு ஒத்து போகக்கூடிய ஒருத்தரை, இங்கே தமிழ்நாட்டிலையும் பரிச்சயம் இருக்கக்கூடிய, அறிமுகம் இருக்கக்கூடிய, ஒரு கவர்ச்சி, ஒரு ஈர்ப்பு இருக்கக்கூடிய ஒருத்தராக Pawan Kalyan இருக்கிறார். அவரை அழைத்து வந்து இத்தகைய கூட்டங்களை, ஒரே நாடு ஒரே தேர்தல், இன்னும் இன்னும் சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் Pawan Kalyan நேரடியாக தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவு வாக்கு சேகரிப்பார். அதுவும் நடக்க தான் போகுது. இப்போது தமிழ்நாட்டில் திமுகவில் கிட்டத்தட்ட தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒன்பது அமைச்சர்கள் அமைச்சரவையிலே இடம் பிடிச்சிருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் நம்ம நார்மலாகவே நிறைய செயல்களை பார்க்கலாம். சட்டமன்றத்தில் சேகர்பாபு பேசும்போது பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறை சேகர்பாபு பேசும்போது தெலுங்குலேயும் கன்னடத்துலையும் அவ்வப்போது சில மேற்கோள்களை அவர் காட்டுவார். கே என் நேரு இதே சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சி ஜெயராமன் நான் தமிழ்லையும் கோரிக்கை வச்சு பார்த்துட்டு தெலுங்குலையும் கோரிக்கை வச்சு பார்த்துட்டேன், அப்போ எங்களுக்கு நிறைவேறலன்ட்டு நகைச்சுவையாக ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. ஏவாவில் பல்வேறு தெலுங்கர் மேடைகள்லேயே அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிறாரு. இப்படி வரிசையாக திமுகவில் நிறைய பேர் நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். இதே போல் அதிமுகவிலையும் நேரடியாக தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட பாலகிருஷ்ண ரெட்டி வந்து கிருஷ்ணகிரியில் வேட்பாளர் நிறுத்த வச்சாங்க. அவர் வந்துட்டு அரசியல் வழக்கில் வந்து சிக்கிய பிறகு அவருடைய மனைவி ஜோதி பாலகிருஷ்ண ரெட்டியையும் அதே தொகுதியில் நிற்க வச்சாங்க. தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் என்ற ஒரே காரணத்துக்காக தான் அவருக்கு இந்த வாய்ப்பு தரப்பட்டது. சமீபத்தில் இந்த தொகுதி மறுசீரமைப்பு குழு தொடர்பாக முதலமைச்சர் தலைமையில் தென் மாநில முதலமைச்சர்கள் கூட்டம் ஒன்று நடந்தது. அந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கிறதுக்காக ஒவ்வொரு மாநில முதலமைச்சரையும் சந்திக்க இங்கிருந்து தூதுக்குழுக்கள் போனாங்க. அப்போது தெலுங்கானா மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை சந்திக்கிறதுக்காக தமிழ்நாட்டிலேருந்து கே என் நேரு தான் அனுப்பப்பட்டார். ஏன்னா இரண்டு பேரும் தெலுங்குல சரளமாக உரையாடுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். இப்படி திமுகவில் தெலுங்கு பேசக்கூடிய அமைச்சர்கள், நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேருமே நேரடியாக திமுகவுக்கு அந்த தெலுங்கு வாக்குகளை கொண்டு வந்து சேர்க்கிறதா நம்பப்படுது. தமிழ்நாட்டில் எத்தகைய தெலுங்கர்கள் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது அடிப்படையில் ரெட்டியார், நாயுடு, நாயக்கர், குலாலர், கவிரா, பலிஜா, பத்மசாலியர், அருந்ததியர், இப்படி பல வகையில் அந்த இனக்குழுக்கள் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அவங்க மொழியின் அடிப்படையில் தெலுங்கர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சிக்கலாம். இவங்களுடைய வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்சம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். திமுக அதிமுகவுக்கு அடுத்து அதிகப்படியான தெலுங்கு வாக்குகளை ஈர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக மதிமுக இருக்குது, வைகோ இருக்கார். இப்போ அந்த தெலுங்கு வாக்குகள்லாம் தேமுதிகவுக்கு போகுமா என்ற ஐயப்பாடு. ஆனால் குறைந்தபட்சம் திமுக, அதிமுக, அதற்கு அடுத்தபடியாக மதிமுக, இந்த மூன்று கட்சிகளுமே நேரடியாக தெலுங்கு வாக்குகளை ஈர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஆஸ்பெக்டில் பாரதிய ஜனதா கட்சி Pawan Kalyan அழைத்து இந்த கூட்டம் போடுறது எதுக்காக அப்படின்னா, இங்கே இருக்கிற தெலுங்கு வாக்குகளை நீங்கள் நம்ம கட்சிக்கு வாங்க, நம்ம இனத்துக்கு வாங்க, நம்ம மொழி பேசக்கூடிய மக்களுக்கு வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தெலுங்குக்கு முக்கியத்துவம் தரப்போகுது. இதோ பாருங்க, நாங்கள் பவன் கல்யாணை கூட்டின்னு வந்து கூட்டம் போடுறோம், பவன் கல்யாணே சொல்கிறாரு பாருங்க, விரைவில் ஆட்சி மாற்றம் வரப்போகுது, அப்போ உங்களுக்கு நன்மைகள் நடக்கணும்னா தெலுங்கர்களாகிய நீங்கள் நான் சொல்கிறபடி நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையோட தான் இந்த கூட்டமே நடத்தப்படுது. மறைமுகமான கோரிக்கை இது. வெகு விரைவில் நேரடியாக வெளிப்படையாக Pawan Kalyan தமிழக அரசியல் களத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்காக தெலுங்கு பேசும் மக்களிடம் வாக்கு சேகரிக்க போவது உறுதி. என்னங்க இது, நேரடியாக இப்படி ஜாதி மொழி அப்படின்னு நேரடியாக சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு பேசுகிறீங்களே அப்படின்னு சில பேர் நினைக்கக்கூடும். ஆனால் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் யாரை நிற்க வைக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவருடைய சாதி மதம் உட்பிரிவு வரைக்கும் பார்த்து தான் வேட்பாளர்களை நிறுத்துறாங்க. இது யாரும் மறுக்க முடியாது. எந்த ஒரு பொது தொகுதியிலாவது ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரை வேட்பாளரை நீங்கள் நிறுத்துறீங்களா? ஏன் நிறுத்த மாட்டேங்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு அந்த இடத்துல சாதி வாக்குகள் தேவைப்படுது. இந்த இடத்துல உடையார் கம்யூனிட்டி அதிகமாக இருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வேட்பாளர். இந்த இடத்துல வன்னியர் வாக்குகள் அதிகமாக இருக்குன்னா அந்த இடத்துல வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளர். இப்படி தான் இரண்டு பிரதான திராவிட கட்சிகளும் இயங்குது, மற்ற தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டில் வேட்பாளர்களை தெரிவு செய்கிறாங்க. அப்படின்றப்போ இந்த தெலுங்கு வாக்குகள் அப்படின்னு பேசுறது உடச்சி பேச வேண்டிய காலத்தின் கட்டாயம். ஏன்னா நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு குறைந்த காலம்தான் இருக்குது. ஒவ்வொரு கட்சியும் தங்களுக்கான வேட்பாளர்கள் யார், அவங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் என்ன அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுடைய செலவழிக்கும் தொகை, அவங்க எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, அந்த தொகுதியில் எவ்வளோ செலவழிப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த நொடியே அவங்க என்ன ஜாதி என்ன மதம், இது ரெண்டுத்தை தான் முக்கியமாக பார்க்குறாங்க. இதை ரெண்டு அடிப்படையில் தான் எல்லா கட்சிகளும் வேட்பாளர்களை தெரிவு செய்யுது. அப்படின்றப்ப இந்த தெலுங்கர் வாக்குகள்ன்றது இந்த வரக்கூடிய தேர்தலில் ரொம்பவே முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்குது. அதனால தான் சத்தமே இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி அந்த தெலுங்கர் வாக்குகளை குறிவைத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அடிப்படையில் பவன் கல்யாண தமிழ்நாட்டில் களமிறக்கியிருக்கு. தமிழர் திராவிடர் அப்படின்னு இரண்டு பிரிவாக பிரிப்பதா, திராவிடர் என்றாலே தமிழர் தான் அப்படின்ற ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதா என்றது இந்த காலகட்டத்தில் ஒரு மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்குது. நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ச்சியாக அந்த கருத்தை முன்னெடுத்துட்டே தான் வராரு.
திராவிடர் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய மொழி குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகவும், தமிழர் என்றது இந்த நிலப்பரப்பை மட்டுமே குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகவும் பிரித்து அரசியல் செய்யப்படுது. அந்த வகையில் தெலுங்கர் வாக்குகள் இந்த தேர்தலில் ரொம்பவே முக்கியமானது. இது போன்ற விரிவான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks யூடியூப் சேனலில் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.